ஒரு சிறிய கிராமத்தில் நந்து என்ற சிறுவன் தனது தந்தை தாயுடன் வாழ்ந்தான். அவன் மிகவும் நலிவுற்ற குடும்பத்தில் இருந்தாலும் அவன் கனவுகள் மிகப் பெரியவை. அவனுக்கு உலகத்தையே சுற்றி பார்க்க வேண்டும் என்ற ஆர்வம் இருந்தது. ஆனால் அவனது வீட்டிலேயே அவன் தன் வாழ்வைக் கழித்தான். ஒரு நாள் நந்து வீட்டுக்கு அருகே உள்ள காட்டில் நடந்து சென்றபோது ஒரு வித்தியாசமான ஒளி பளிச்சென்று பிரகாசித்தது. நந்து அவ்வொளியை தேடி ஓடினான். அந்த இடத்தில் ஒரு பெரிய வினோதமான விலங்கு இருக்கிறது. அது பெரிய பறவையால் அதன் இறக்கைகள் நட்சத்திரங்களால் அலங்கரிக்கப்பட்டது போல இருந்தது. விலங்கு மனித குரலில் பேசத் தொடங்கியது. நந்துவா, நீயே என் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய சிறப்பு குழந்தை. நான் ஒரு மாய விலங்கு. உன்னுடைய ஆழமான ஆர்வமும் மனதின் தூய்மையுமே என்னை உன் அருகே வர வைத்தது என்றது. நந்து ஆச்சரியத்துடன், நீ என்னை எப்படி தெரிந்து கொண்டாய்? ஏன் என்னிடம் வந்தாய்? என்று கேட்டான். மாய விலங்கு, உன்னிடம் ஒரு அற்புதம் செய்யும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் ஒரே நிபந்தனை, உன் பயணத்தில் சிந்திக்காமல் எதையும் விரும்பக்கூடாது. நீ சுத்தமான மனதுடன் இருப்பது முக்கியம் என்றது. நந்து விலங்கின் இறக்கைகளில் அமர்ந்தான். அப்போது விலங்கு வானத்தைக் கடந்து பல மாய உலகங்களுக்குள் பறந்தது. முதல் மாய உலகில் நந்துவின் முன் ஒரு பொற்கோட்டை தெரிந்தது. அந்த கோட்டையில் தங்கம் நிறைந்த குவியல்கள் இருந்தன. இதில் எதையும் எடுத்துக்கொள்ளலாமா என்று அவன் கேட்டான். மாய விலங்கு சிரித்தது. நீ எடுத்தால் உன் பயணம் இங்கேயே முடிவடையும் என்றது. நந்து கைவிட்டு சென்றுவிட்டான். அடுத்த உலகில் பச்சை நிற மலைகள், அசைக்க முடியாத வைரங்கள், ரகசிய சதுக்கங்கள் என்று எண்ணற்ற அழகுகள் இருந்தன. நந்து அதையும் விட்டு சென்றான். இறுதியாக விலங்கு அவனை ஒரு பசுமையான சிறிய குளத்தின் அருகே இறக்கி, இப்போது உனக்கு ஒரு பரிசு தருகிறேன் என்றது. அங்கே ஒரு சிறிய துருவாயின் சிறகு இருந்தது. இந்த சிறகை உன் மனதின் தூய்மைக்கு அஞ்சலியாக கொடுக்கிறேன். இது எப்போதும் உனக்கு வழிகாட்டும் ஜோதியாக இருக்கும் என்றது. நந்து தனது மனநிலையையும் தனது வாழ்க்கையையும் மாற்றிக்கொண்டான். விலங்கின் சிறகை கையிலேயே வைத்துக்கொண்டு அவன் ஒவ்வொரு முடிவையும் எடுக்கும்போது மனதின் தூய்மையை முக்கியமாகக் கொண்டான். நாம் வாழ்க்கையில் எதையும் விரும்புகிறபோது அதற்கான நிலைத்த உயர்ந்த நெறிகளை பின்பற்ற வேண்டும். எளிதான பாதைகளுக்கு பதிலாக உண்மையான நெறியை தேர்ந்தெடுத்தால் அதுவே நமக்கு மாபெரும் வெற்றியாக மாறும்.